MBBS like doctorate செய்கிறேன்.
என்னுடைய பாடசாலை இது சம்மந்தமாக எங்களோட ஸ்கூல்
நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் இருக்குது.
வெளிநாட்டிலேருந்து வந்து
கச்சேரி அடியில் எங்களோட ஆஃபீஸ் இருக்குது. சுண்டுக்குழி கச்சேரி அடியில் எங்களோட ஆஃபீஸ் இருக்குது. நம்பர் 50.
வணக்கம் உறவுகளை, மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் வினோ. இன்றைக்கு நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபத்தில் இந்த புத்தக கண்காட்சி வந்து நடைபெறுகிறது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆம் தேதி இந்த 3 நாட்களும் வந்து இந்த புத்தக கண்காட்சி வந்து இந்த கலாச்சார மண்டபத்தில் நடைபெற இருக்குது. வாசிப்பு வந்து மனிதனை எவ்வளவு பூரணமாக்கும்னு சொல்லி உங்களை எல்லாருக்குமே தெரியும். புத்தகங்கள் வாசிக்கிறது வந்து எவ்வளவு எங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த புத்தக வாசிப்பு வந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்குன்னு சொல்லுவீங்க. அது மட்டும் இல்லை, புத்தகம் வாசிப்பதனால வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். நிறைய நன்மைகள் இருக்குது. நாங்கள் வந்து இந்த காலத்தில் வந்து புத்தக வாசிப்புன்றது வந்து ஓரளவு குறைச்சிட்டு அநேகமாக எல்லாருமே கூடுதலாக வந்து இந்த பொழுதுபோக்குன்ற விஷயம் வந்து அந்த காலத்தில் இருந்தது. அப்போ வந்து பொழுதுபோக்குன்றாலே வந்து புத்தகம் வாசிக்கிறது, இந்த முத்திரை சேகரிக்கிறது, ஓவியம் வரைகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பொழுதுபோக்கு செயற்பாடாக நாங்கள் வந்து வச்சிருந்தோம் நாங்கள். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரியான பொழுதுபோக்கு செயற்பாடுகளை நாங்கள் ஈடுபடுறது இல்லை. எங்கடா நேரம் கிடைச்சா உடனே ஃபோனை தூக்குவோம். ஃபோனை பார்த்து ஃபோனில் வந்து நாங்கள் நேரத்தை செலவழித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இப்போ இந்த எங்களோட யாழ்ப்பாணத்தில் இந்த புத்தக கண்காட்சி நடக்குது. நாங்கள் இதை தான் இன்றைக்கி பார்க்க வந்துக்கிறோம். நிறைய புத்தக சாலைகள் வந்து புத்தகங்கள் வந்து விற்பனைக்கு வச்சிருக்கணும், காட்சிப்படுத்தியிருக்கணும், ஓலைச்சுவடிகள் அந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் காட்சிப்படுத்தியிருக்கணும். நாங்கள் இதை தான் இந்த வீடியோவை நாங்கள் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது புதுசாக வந்துக்கிறீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. அப்போ தான் நாங்கள் தொடர்ச்சியாக காணொலி போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். சரியா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்களுடைய டாக்டர் வாசுதேவன் ராசையா அவர்களும் கூடவே இந்த சிறப்பாக இங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற புத்தக கண்காட்சிகளை பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இங்கே கொடகே புக் ஷாப் இது கொழும்பு.
இந்த புத்தக கண்காட்சியை பார்க்கறதுக்காண்டி பாருங்க, வெளிநாட்டுல இருந்து கூட ஆட்கள் வந்திருக்கணும். வெளிநாட்டுல இருந்து வந்து நிறைய பேர் இந்த பார்க்கணும் புத்தக கண்காட்சியை. சமுத்ரா புக் நிறுவனம்னு சொல்லி முன்னால் வந்தோடனே இந்த புக் தான், புக் ஷாப் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் இருக்குது. வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. 20% ஆஃபரோட போகுது. நாங்கள் அப்படியே போய் போவோம். இதில் நான் உங்களுக்கு சில இடங்களை மட்டும் காட்டிக்கொள்கிறேன், எல்லாத்தையுமே காட்டில. அது எல்லாமே எல்லா இடத்துலையும் புத்தகங்கள் தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான புத்தகங்கள் வந்து இருக்குது. இங்கேயும் வந்து விலைக்கழிவு பார்த்திங்கன்னா 20லேருந்து 40% வரைக்கும் போகலாம். இது வந்து பன்பா புக் ஷாப். எனக்கு இதை தெரியாமல் எங்கே வந்து இருக்குன்னா jaffna Hindu காலேஜுக்கு முன்னால் இருக்குது. வேறு தான் இருக்கோ தெரியலை. இங்கேயும் வந்து நீங்கள் நல்ல நல்ல புக்ஸ் எல்லாம் இருக்குது, வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இதே போன்றதொரு நிகழ்வு நடைபெற்றது.
ஆனால் அது குழந்தைகள், பெரியவர்கள், படித்தவர்கள், மரபுரிமை கல்வி பெறாதவர்கள் எல்லோருமே கூட இந்த வாசிப்பு பழக்கத்தை கொண்டிருந்தார்கள்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ரிலேட்டடான புக்ஸ் இதெல்லாம் வந்து இதில் இருக்குது. வெண்பா புக் ஷாப்பில் இருக்குது இதெல்லாம்.
உங்களுக்கு தெரியும், இப்போது 50-70ஆம் ஆண்டுகள் வரை யாழ்ப்பாணம் பிறகு போர் முடிந்ததன் பிறகு வந்த சில நவீன வசதிகள், சாதனங்கள், உலக ஒழுங்கமைப்பு மாற்றம், புதிய பராக்குகள் இவற்றால் எங்களுடைய படிக்க மாதிரி தனியார் ஒருவர் இல்லை.
ஸோ இந்த இடத்துல வந்து பூபால சிங்கம் புத்தக சாலை வந்து அவங்களோட காட்சி அறையை வந்து இதில் போட்டிருக்கணும். ஸோ இங்கே வந்து நீங்கள் புத்தகங்களை வேண்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரிங்க் போட்டில் ஒன்று சேல்ஸுக்கு போட்டிருக்கணும். 3 in 1.
அவர்களுக்கு இதை நாங்கள் எங்கே கொடுக்க போகிறோம், எங்கே கற்று வைக்க போகிறோம் என்றது பெரிய சவால்.
இதுக்குள்ளே 3 போட்டில்ஸ் வந்து இந்த மாதிரி வரும். இந்த போட்டிலுக்குள்ளே இது வந்து எங்கள் அன்னை புக் இங்கே வந்து இருக்குது.
நாங்கள் புத்தகத்தை கொடுக்கலாம், ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு அந்த ஆர்வம் இருக்கிறது. அவர்கள் வந்த நாளைக்கு வாங்குவார்கள்.
வந்து வேண்டிக் கொள்ளுங்க.
ஆனால் அதை கொண்டு போய் அவர்களுக்கு படிக்கிறதுக்கான நேரம் இருக்கா என்பதை நாங்கள் வாசிப்பு என்பது தனியே கதை, கட்டுரை, கவிதை மாத்திரமல்ல, சங்காரம் இருக்கிறது, அறிவு அப்ப இது எல்லாம் எங்களுக்கு எங்களோடு கை கட்டி நின்றன.
இது வந்து பார்த்தீங்கன்னா குயின்சி புக் ஷாப் இருக்குது. ஸோ இங்கே வந்து நிறைய ஆஃபர்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும்.
அப்ப இப்படியான விஷயங்களை எல்லாம் சாத்தியமாக்குவதற்கு எங்களுக்கு இப்படியான ஒரு புத்தக திருவிழா
ஸோ 3 நாட்கள் மட்டும்தான் இந்த புத்தக திருவிழா. வந்து புத்தகங்கள் வாசிக்கல விருப்பம் உள்ளவர் வந்து வந்து வேண்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
உறுதுணையாக இருக்க வேண்டியது அவசியம்.
பார்த்தீங்கன்னா எங்களோட வடமாகாண ஆளுநர் வந்திருக்கிறார்.
இந்த வெளியீட்டு நிகழ்வினை நிர்வகிப்பதற்காக சுதர்சன் அவர்களையும் பேராசிரியரான சண்முகதாசன் அவர்களையும்
புத்தகங்கள் பார்வையிட்டு கொண்டு போயினோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான புத்தகங்கள் வந்து இருக்குது. ஆங்கில புத்தகங்கள்.
நன்றி.
பாருங்க, ஐயா புக் கொண்டு வந்திருக்கிறார்.
Have not gone unnoticed, and we are deeply appreciative of your dedication.
வணக்கம். இதில் வந்து நாங்கள் வந்து கோர்ஸ் சம்மந்தமாக தான் promote பண்ணி கொண்டு வரோம்.
Lastly, I would like to thank all the attendees, especially officials from government and non-governmental organizations
இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் O level முடிச்சுட்டு வர ஒரு ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, அல்லது ஏ லெவலுக்கு பிறகு வர ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து ஒரு டிப்ளமா Course ஒன்றை வந்து கொடுக்கறதுக்கான ஒரு promotion நடக்குது.
today. Your enthusiasm and support are what make Jaffna International Book Fair a truly special event.
இதை விட எங்களோட ஸ்ரீலங்கன் government, right, Sri Lankan government distance learning சென்டர்னு சொல்லி ஒரு organisation ஒன்று இருக்குது.
We hope you find this fair enriching and inspiring.
அதாவது வந்து தொலைதூர கற்கை நிலையம், right.
One note to the Cultural Hall Managing Committee for facilitating in this event as a mega event.
So அவங்களுக்கு கூடால வந்து வர ஹையர் அல்லது அட்வான்ஸ் டிப்ளமா, right, அந்த ப்ரோக்ராம்ஸை வந்து நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டு வரோம். so அதில் கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட வந்து ஒரு 10 கோர்சஸுக்கான அப்ரூவல் வந்து இருக்குது. ஸோ அந்த 10 கோர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேல, right, யூகேல வந்து உங்களோட டாப்பப்பை வந்து தொடர்ந்து தொடரலாம்.
As we embark on this journey interesting exploration, let us remember that books have the power to transform lives and bring community together.
அதில் வந்து IELTS வந்து இல்லாமல் வந்து தொடரக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதான் அதில் இருக்கிற மெயின் விஷயம், Right. இது தவிர in case உங்களுக்கு foreign opportunities அப்படி இல்லைன்னு சொன்னால் கூட
May this fair ignite the passion for reading and foster a deep appreciation for written word.
எங்களோட Malaysian university உண்டு, சரி, Lincoln university, right, அவங்க மூலமாக உங்களோட டாப்பப்பை வந்து செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
Thank you and enjoy Jaffna International Book Fair 2024. Good day, guys.
இது வந்து தாய் நிலம் பதிப்பகம்னு சொல்லி ஒரு இங்கே பதிப்பகம் இருக்குது. எங்களோட எழுத்தாளர்கள் இதில் எழுத்தாளர்கள் நின்றவையல் அவையில் நாங்கள் மீட் பண்ணோம் இருக்கல, அவையில் வெளிக்கிட்டுனா பார்ப்போம், இன்னொரு நாள் மீட் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட யாழ் பரியோவான் கல்லூரி சென்ட் ஜான்ஸ் காலேஜுன்ற ஒரு பெரியோவான் பொழுதுகள்னு சொல்லி ஒரு புத்தகம் ஒன்று வெளியிட்டிருந்தவையல். அந்த புத்தகம் வந்து இங்கே இருக்குது. எங்களோட சென்ட் ஜான்ஸ் காலேஜ் மாணவர் யாராவது பார்த்தீங்கன்னா இதை வாசித்து பார்க்கணுன்னா நீங்கள் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பரியோவான் பொழுதுகள் வந்து ஏ லெவல் ஸ்டூடெண்ட்ஸுக்கான பாஸ் பேப்பர், எம்சிக்யூ பேப்பர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. வந்து வேண்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்கள் இனிய தென்றல் பப்ளிக்.
முதல் தரம் புத்தக திருவிழா யாழ்ப்பாணத்தை வச்சிருக்குது. என்றால் இந்த புத்தகம் வாசிக்கிறதை நாங்கள் ப்ரொமோட் பண்ண வேணும். வந்து பரம்பரை பரம்பரையாக புக்ஸுக்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணாங்க. அப்புறம் இடையில வந்து டிஜிட்டல் மீடியான்னு வந்து எல்லா புத்தகங்களும் ஹேண்ட் ஃபோனில் வந்துடுது. அப்போ அதில் வாட்ச் கொண்டு போயிருக்க கன பிள்ளைகளுக்கு கண்ணில் வருத்தங்கள் வந்து கன பிரச்சனைகள் வந்தது. இப்போ பழையபடி அவங்க அந்த பழைய புக்ஸ்க்கே போறினோம். எங்கள்கிட்ட இருந்த கலாச்சாரமும் பண்பாடும் புஸ்தகத்திலான் இருந்து எடுத்தாங்க. பரம்பரை பரம்பரை நாங்கள் எல்லாரும் புஸ்தகம் வாச்சாக்கள். அந்த நோக்கம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அதை கூட்டி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி புத்தக கண்காட்சி அடிக்கடி நடக்க வேணும். நடந்து எங்களோட லோக்கலாக இருக்கிற எழுத்தாளர்களையும் பப்ளிஷரையும் ஊக்குவிக்கணும், இதை கூட கொண்டு சொல்லி. அப்போ இங்கே இருக்கிற இந்த புஸ்தகங்களை ஒவ்வொரு ஸ்கூல்ஸுக்கும் கொடுக்கவும் வேணும் கூட வாசிக்கிறது. அது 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 மட்டும்தான் எங்களோட யங்கர் ஜென்ரேஷனை முன்னுக்கு கொண்டு வரும். அதை நீங்கள் அதுக்கு தான் இதை வச்சு நாங்கள் இதே மாதிரி இதில் இது பார்த்து இன்றைக்கு கன பேர் இல்லைன்னா நல்லூர் கொடியேற்றம் நாளைக்கு நாளைக்கு வருவினோம். பிறகு இதை நாங்கள் திரும்பி திரும்பி செய்வோம். நாங்கள் இப்போ இன்றைக்கு அந்த Federation of Micros Mini Small Industry இருக்கெல்லாம் அவங்களும் வந்து பார்த்து போட்டு அவங்களும் ரெகனைஸ் பண்ணுவாங்க, இது கட்டாயம் நடக்க வேண்டும். ஸோ அதுதான் நாங்கள் செய்ய விரும்புகிறோம். அதுக்கு எங்களோட ஸ்கூல் பிள்ளைகளும் வந்து ஒத்துழைக்க வேணும். பப்ளிஷர் எல்லாம் ஒத்துழைச்சவங்க. இப்போ கொழும்புல, பொலன்னறுவை, அனுராதபுரம் எல்லாம் பப்ளிஷர் வந்தவங்க. அப்போ எவ்வளோ புஸ்தகங்கள் இருக்குது இங்கே. ஸோ அதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
என்ன யாழ்ப்பாணம் கல்வியில எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஓ.
இப்போ எப்படி பின்னடைஞ்சு போயிட்டேன்னு தெரியும். ஆனால் இப்போ திருப்பி முதலெழுச்சி வருதுன்னு தெரியும். அதை பற்றி ஏதாவது?
போரால தான் எல்லாம் புலம்புனது. இப்போவும் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் யாரோ ஒருத்தர் வெளியூரில் இருக்கிறார், யார் காசு அனுப்புகிறார். அந்த காசு அனுப்புறதை நிப்பாட்ட வேணும். அந்த ஓசியா காசு வருதுன்னு இங்கே படிக்கிறாங்க இல்லை, சும்மா மோச ஓடி திரின மோட்டர் சைக்கிளில் பிற அடாவடா செலவு தரமும் ட்ரக்ஸும் வருது. எங்களோட சகோதரங்கள் வெளியூர்லேருந்து இங்கே காசு அனுப்புறதை நிப்பாட்டினா தான் நாங்களே உழைச்சி ஏதாவது செய்வோம். அது மட்டும் நாங்கள் உழைக்க மாட்டோம், சும்மா சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் வெள்ளை எடுத்தீங்கன்னா மார்க்கெட்டில் காய்கறி வேண்ட போனீங்கன்றால் நீங்கள் சொன்னீங்கன்றால் ஏன் இவ்வளோ விலைன்னு அவன் செஞ்சு சொல்கிறான், உங்களுக்கு வேணா போங்க சார், வேண்டதுக்கு ஆள் இருக்குன்ற. யார் ஆக்கள் வெளியூர்லேருந்து காசு வருது, அப்போ ஒன்று கேட்கறது இல்லை, இது கூடவா குறையன்று சும்மா பண்ணி கொண்டு போகிறான். அந்த பழக்கத்தை நிப்பாட்டினால் எங்களோட படிப்புத்திறன் இன்னும் 100% கூடும். அதை நிப்பாட்ட வேணும்.
இப்போ எங்களோட கதைச்சதுக்கு நன்றி, சந்தோஷம். நேரம் ஒதுக்கினதுக்கு நன்றி.
Thank you, thank you.
வணக்கம்.
புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கீங்க, புத்தக திருவிழாக்கு வந்திருக்கீங்க, என்ன மாதிரி?
முக்கியமாக இன்றைய நாளில் இந்த 3 நாளும் நடைபெறும் இந்த புத்தக திருவிழா இங்கே இந்த இடத்தில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. நான் பார்க்கின்றேன், முக்கியமாக புத்தகங்களின் முக்கியத்துவம் குறைந்து கொண்டே போகின்றது. ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையை நாங்கள் எடுத்தால், நாங்கள் காலப்போக்கில் ஒரு காலத்தில் புத்தகங்களை நம்பியிருந்த மக்களாக இருக்கின்றோம். இப்போது நாங்கள் மீடியாவுக்கும் மற்றது இணைய கல்வி முறைக்கும் நிறைய போய்விட்டோம். எனவே இந்த புத்தகங்கள் அடிப்படையில் கல்வி கற்பது என்பது மிகவும் வெகு தூரம் சென்று விட்டது. ஆனால் புத்தகத்தில் படிப்பது மிகவும் ஆழமான முறையில் பதிவது என்பது முக்கியமாகின்றது. இன்றைய நாளில் இந்த புத்தக விழாவும் அதை சொல்லி நிற்கின்றது. நாங்கள் புத்தகங்களை படிப்பது, புத்தகங்களிலிருந்து பெற்றும் அறிவு எங்களுடைய இந்த தலைமுறைக்கு முக்கியமானது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்பப்படுகின்றேன் இந்த இடத்துல.
உங்கள் திருவிழாவுக்கு வந்திருக்கிற ஆட்கள் என்ன மாதிரி?
இங்கே நான் பார்த்தாலே இன்றைய முதல் நாள் ஆகின்றது. இந்த முதல் நாளில் நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். இளையோரும் மற்றும் பற்பல படித்தோர்கள் மற்றதும் ஆண்டோர்கள் சான்றோர்கள் நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். ஆனால் இதில் நிறைய விருப்பப்பட்ட சனங்கள் தான் நான் பார்க்கிறேன். நிறைய அதில் நிறைய புத்தகங்களை வாங்கணும் என்று வந்தவர்களை நான் பார்க்கின்றேன். அதுலேயும் புத்தகங்களில் நிறைய ஆசைப்பட்டு வந்து நான் பார்க்கின்றேன். நிறைய பார்த்து கொண்டு வர நேரம் இந்த புத்தகத்தை வாங்கணும், இந்த புத்தகத்தை வாங்கணும்னு சின்னாக்கள் கூட நிறைய லைன்லேருந்து எடுக்கிறார்கள். அதோட அம்மா அப்பாவும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அவர்கள் வாங்க வேணும், அதற்காக அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். அதோடு சேர்ந்து நாங்கள் வந்து ஒரு நாளும் மறக்கக்கூடாது, புத்தக கல்வி என்பது புத்தகத்தில் தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். நிறைய ஆண்டோர்கள் சொல்லியிருக்கார், சான்றோர்களும் சொல்லியிருக்கார், புத்தகத்தை எடுத்து படிப்பது தான், அதிலிருந்து அறிவுகள் பெறுவது தான் நிறைய முக்கியமானது. அதை விட நாங்கள் இப்போ இணையங்களை எடுத்து பார்த்தால் இணையங்களிலிருந்து நாங்கள் படிப்பது மிகவும் கடினமாக இருக்கின்றது. அது கண்களுக்கும் சரியில்லை. ஆனால் புத்தகங்களை நாங்கள் நிறைய நேரம் எடுத்து வைத்து கொஞ்ச நேரம் படித்து எடுத்து வைக்கலாம். ஆனால் இங்கே வந்திருப்பவர்கள் அதை ஆதரிப்பவர்களாக நிறைய பேரை நான் காண்கின்றேன்.
நாங்கள் வந்து பிரிட்டிஷ் டிகிரிஸ் தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறது. எங்ககிட்ட வந்து எல்லா ஃபேக்கல்ட்டியும் இருக்குது. லைக் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், ஐடியில், சிவில் இன்ஜினியரிங், QS, biomedicals, லா, மற்றது வந்து நாங்கள் MBBS like டாக்டரேட்டிங் செய்கிறோம். ஸ்டடி அப்ராட்டும் இருக்குது. அதோட நாங்கள் ஐஎல்ஸும் செய்கிறோம். ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஏஎல் எழுதியிருந்தாங்கன்னு சொன்னால் ஃபவுண்டேஷனை ஸ்கிப் பண்ணிவிட்டு 2 இயர்ஸ் HND செய்வாங்க, தேர்ட் இயர் வந்து டிகிரி செய்வாங்க. ஸோ செஞ்சதுக்கப்புறம் 3 இயர்ஸில் அவங்க டிகிரி எடுப்பாங்க. இதுவே ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஏஎல்ல ஃபெயிலோ இல்லாட்டி பாசஸ் இல்லைன்னு சொன்னால் அவங்க வந்து ஃபவுண்டேஷன் லைக் ஓஎல் 6 பாசஸோடையே அவங்க ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் டிகிரி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ எங்ககிட்ட எல்எல்பியும் இருக்குது. ஸோ ஏஎல் ஆர்ட்ஸ் எனி ஸ்ட்ரீமாக இருந்தாலுமே LLB degree எடுக்கலாம். அதோட எங்ககிட்ட ஐஎல்டிஎஸ் இருக்குது, ஃபவுண்டேஷன் டிப்ளமாஸ் இங்கிலீஷ் இருக்குது, டிப்ளமா ஐடி இருக்குது. ஆக்சஸ்ன்னு சொல்லும்போது ஐடி ப்ளஸ் இங்கிலீஷ் ஓஎல் எழுதினதுக்கப்புறம் செய்கிற கோர்சஸும் இருக்குது. ஐஎல்டிஎஸும் செய்யலாம். அதோட நாங்கள் ஸ்டடி அப்ரோட்டும் செய்கிறோம். ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு போய் நீங்கள் படிக்க விருப்பப்படுறீங்களோ ஏஎலோட செய்யலாம். இல்லாட்டி நீங்கள் டிகிரி ஃபினிஷ் பண்ணியிருந்தீங்கன்னா மாஸ்டர்ஸுக்கும் நாங்கள் செஞ்சு தரலாம்.
எந்த வயசுக்காரருக்கெல்லாம் சொல்றீங்க?
ஓஎல் செஞ்சதுக்கப்புறம் வந்து 3 மந்த்ஸ்லேருந்து 3 இயர்ஸ் வரைக்கும் எங்ககிட்ட கோர்சஸ் இருக்குது. இப்போ 3 மந்த்ஸ்னு சொன்னால் ஏஎல் செய்கிற பிளானாக இருந்தால் டிப்ளமா இங்கிலீஷ்னு சொல்லி கோர்சஸ் இருக்குது, டிப்ளமா ஐடின்னு சொல்லி கோர்ஸ், அதெல்லாம் ஷார்ட் கோர்சஸ். இதுவே ஏஎல் செய்யலை, இல்லை எனக்கு ஃபாரின் போகிற ஐடியாஸ் அப்படி எதுவும் இருக்குன்னு சொன்னால் 3 இயர்ஸ் டிகிரி வரைக்கும் இவங்க வந்து ஃபாலோ பண்ணலாம். இதுவே ஓஎலாக இருந்தால். ஏஎல்னு சொன்னால் ஏஎலுக்கு வந்து 2 இயர்ஸ் HND செய்வாங்க, தேர்ட் இயர்.
எந்த இடத்துல இருக்கு உங்க ஆஃபீஸ்?
எங்கட வந்து வேம்படி ஜங்ஷனில் ஹாஸ்பிட்டலுக்கு முன், நம்பர் 16 பாயம்பெட்ரோ ரோட், ஜஃப்னா.
வெண்பா புக் ஷாப். எங்களோட புக் ஷாப் வந்து வெண்பா ஜெஃப்னா ஹீடோ காலேஜ் கிட்டே இருக்குது. அப்புறம் நாங்கள் இப்போ இந்த புக் ஷாப்பில் எக்ஸிபிஷனுக்கு வச்சுருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் இருக்குது. லைக் அமிஷன் புக்ஸ் இருக்குது. அப்புறம் மோட்டிவேஷன் புக்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய புக்ஸஸ் எங்களோட ஷாப்பில் இருக்குது. லைக் இன்னும் நிறைய எங்களோட கஸ்டமர்ஸுன்ற ரிக்வெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய புக்ஸஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கேன். இன்றைக்கி நாங்கள் எங்களோட வர்ற கஸ்டமர்ஸுக்கு மோஸ்ட்லி லைக் பண்ணி எல்லாம் எடுக்கிறாங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் கொடுக்கதா இருக்கோம். இன்னும் லைக் பண்ணி நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறாங்களும் மோர் தான் நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் கொடுப்போம். எல்லாரும் வாங்க, எங்களோட புக் ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
டெலிவரி இருக்கா உங்களோட?
ஓ, எங்கடையில் கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. பேங்க் பண்ணியும் எடுக்கலாம். இன்ஸ்டோரும் பிக்கமும் இருக்குது. எந்த கஸ்டமருக்கு என்ன மாதிரி சூட்டபிள் ஆகுமோ அவள் வந்து எங்களோட ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அவன் ரிக்வஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் புக்ஸஸ் எடுத்து கொடுப்போம்.
அதான் இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட் வந்து என்ன மாதிரி? சரி, அப்போ நான் இந்த புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கிறனால வந்து எனக்கும் வந்து சில புத்தகம் வாசிக்கல சின்ன அளவில் ஒரு பொழுதுபோக்கு இருக்குது புத்தகம் வாசிக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு நான் இந்த வந்த இடத்துல நான் பார்த்த புத்தகங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சது எங்களோட யாழ் பரியோவான் பொழுதுகள்னு சொல்லி ஒரு புத்தகம். என்னுடைய பாடசாலை இது சம்மந்தமாக எங்களோட ஸ்கூல் ஓல்ட் பாய் ஒரு அண்ணா ஒரு ஆள் இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருந்தவர். இது வந்து வெளியிட்ட நேரம் நான் பார்த்துருந்தேன்னா நான் எனக்கு அந்த அதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இங்கே வந்த இடத்துல இந்த புத்தகத்தை காணினா ஸோ இதை வேண்டுவோம்னு சொல்லி வேண்டி நான் வாசித்து பார்க்குறேன். எங்களோட சென்ட் ஜோன்ஸ் ஓல்ட் பாய்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இதை வந்து இங்கே நீங்கள் வேண்டக்கூடியதாக இருக்கும் எங்கள் வெண்பா புக் ஷாப்பில். ஓகே, நான் இதை வாசிச்சுட்டு என்ன மாதிரியான நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். ஓகே
10% டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓகே,
1300.
உங்களுக்கு 10% விலைக்கழிவு வந்திருக்கணும். அது எல்லாருக்கும் இங்கே வர எல்லாருக்குமே இருக்குது. நன்றி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முத்துக்குமாரன்ற புத்தகம் ஒன்று இங்கே இருக்குது. இதுக்கு வந்து நிறைய ஃபேன் பேஸ் இருக்காம். ஸோ இந்த புத்தகத்தையும் வந்து நீங்கள் இங்கே வந்து வேண்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நான் முத்துக்குமாரன்ற கவிதைகள் மற்றும் வேடிக்கை பார்ப்பவன் சொல்லி தலைப்பில் ஒரு 2 புத்தகங்கள் 3 புத்தகங்கள் இவற்ற புத்தகங்கள் இங்கே இருக்குது. நான் முத்துக்குமார்கிட்ட வாசிக்கிற ஆட்கள் வந்து இந்த புத்தகங்களை வந்து நீங்கள் வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் வெண்பா புக் ஷாப்பில். நிறைய புத்தகங்கள் இருக்குது. நான் முத்துக்குமார்கிட்ட நிறைய புத்தகங்கள் இங்கே இருக்குது. பட்டாம்பூச்சி விற்பவன் அப்படின்னு சொல்லி, குழந்தைகள் நிறைந்த வீடு, மாதிரி நிறைய புத்தகங்கள் நான் முத்துக்குமார் என்ற புத்தகங்கள். நான் முத்துக்குமாரை விரும்பி வாசிக்கிற நண்பர்கள் வந்து இந்த புத்தகங்கள் எல்லாம் வேண்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. வெண்பா புக் ஷாப்பில் இருக்குது.
வணக்கம். வணக்கம். யாழ்ப்பாண சர்வதேச புத்தக கண்காட்சி இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நூலியத்துக்கு, பப்ளிக் நூல் நிலையத்துக்கு அருகாமையிலுள்ள கலாசார மண்டபத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே புத்தகங்களை பெற்றுக்கொள்வதற்காக நிறைந்த மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். புத்தகங்களை கொள்வனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பலவிதமான புத்தகங்களையும் விற்கக்கூடிய பலவித புத்தக கூடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் பல்வேறு மெடிக்கல் புத்தகங்கள் துவக்கம் சாதாரணமாக சிறுவர் வகையான சிறுவருக்குரிய புத்தகங்கள் வரையும் சகல புத்தகங்களையும் எல்லா புத்தகம் கூடங்களிலையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது சகல புத்தகங்களையும் பரந்த இடத்திலே காட்சிப்படுத்தி அங்கே புத்தகங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த கூடங்கள். இங்கே இப்பொழுது நான் இனியதென்றல் புத்தகசாலையிலே இருந்து புத்தகசாலையிலே 31, 32, 33, 34 கூடத்திலே இருந்து கதைத்து கொண்டிருக்கின்றேன். இங்கே இனியதென்றல் பப்ளிகேஷன் யாழ்ப்பாணத்தில் உள்ள புதிய நவீன சந்தையிலே 6A நவீன சந்தை, 9 நவீன சந்தை என்ற இலக்கத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்நிறுவனம் கொழும்பிலே தலைநகரிலிருந்து யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற மக்களுடைய அருகி வருகின்ற வாசிப்புத்திறனை கூட்டுவதற்காகவும் எமது இந்த கல்வி சர்வதேச கண்காட்சியினுடைய நோக்கமாக சகலரும் வாசிக்க வேண்டும், சகலருக்கும் எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கம் கொண்டதாகவும் அமைகின்றது. இங்கே எமது நிறுவனத்திலே சகலவிதமான புத்தகங்களையும் 10 தொடக்கம் 30% வரை கழிவுகளிலே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த புத்தக சாலையை ஈனாக்கானா சிவஞான சுந்தரம் MA முதுமானி பட்டதாரி நிர்வாகத்தின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே இங்கே புத்தகங்களை பெற்றுக்கொள்வதற்காக வருபவர்களுக்கு நிறைந்த கழிவுகள் கொடுக்கப்படுகின்றது. பஸ் நிலையத்திலே இறங்கின உடனேயே அருகாமையிலே இருக்கின்ற நவீன சந்தைக்கு வருவதன் மூலம் இந்த புத்தகங்களை, சகலவிதமான புத்தகங்களையும், அறிவியல் புத்தகங்கள், சமய புத்தகங்கள், வரலாற்று புத்தகங்கள், சர்வதேச சர்வகலாசாலைக்குரிய புத்தகங்கள், பல்கலைக்கழகத்துக்குரிய புத்தகங்கள், அனைத்து புத்தகங்களையும் குறைந்த விலையிலே குறைந்த கழிவுகளுடன் கூடிய கழிவுகளுடன் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கின்றது. இன்றைய தினம் நடக்கின்ற 9ஆம், 10ஆம், 11ஆம் தேதிகளிலே நடைபெறுகின்ற இந்த கண்காட்சியானது யாழ்ப்பாண மக்களுக்கு ஒரு அரிய வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றது. இங்கே குறைந்த விலையிலே புத்தகங்களை நல்ல கழிவிலே சகல புத்தக நிலையங்களும் புத்தக கூடங்களிலும் இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மெடிக்கல் புத்தகம் துவக்கம் அனைத்து புத்தகங்களையும் உங்களுக்கு ஏற்ற விதத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை யாழ்ப்பாண மக்கள் எந்த விதத்திலேயும் தவறவிடாது ஏதோ ஒரு விதத்தில் 9, 10, 11 ஆகிய 3 தினங்களிலேயும் வந்து உங்களுக்கு தேவையான சகல விதமான புத்தகங்களையும் பெற்றுக்கொள்வீர்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தயவு செய்து இந்த அரிய சந்தர்ப்பத்தை தவறவிடாது நீங்கள் அனைவரும் வந்து எம்மை ஊக்குவிப்பதோடு மட்டுமல்லாது உங்களுக்கு தேவையான புத்தகங்களை கழிவுடன் பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பாக அமையும் என கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் QR scan ஒன்று இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி இதில் வந்து ஃப்ரீ புக்ஸ் கொஞ்சம் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த எக்ஸிபிஷனுக்கு வராங்க, இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வரவழி இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். நீங்களும் வந்து இந்த புத்தக கண்காட்சியில் பங்கு கொண்டு புத்தகங்களை வேண்டி படியுங்க. இந்த 3 நாட்களுக்கும் இது நடக்கும். ஸோ தவற விடாமல் இதன்று கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலி சந்திக்கிறேன்.